உங்களை கண்டு நான் ஏதேனும் யாசகம் பெறலாம் என்று வந்தேன். ஏதும் பெற முடியாத பாவியாகி விடுவேன் போல் தெரிகிறது.
இறைவா, நீங்க வந்தவர் எனக்கு யார் என்பது தெரியாது.
ஐயா
யாசகம் வேண்டி இந்த இங்கு பேர்விட்ட குருச்சேத்திர வீரபூமி ரணகளத்துக்கு வந்தீர்களே சாமி. ஐயா, எனக்கு அங்க தேசம் உண்டானா? சாமி, நான் அள்ளி அள்ளி நான் கொடுப்பேன். ஐயோ, அந்த ரணகளத்தில் வந்து கேட்டா, ஐயோ, அந்த நகை என்ன செய்வேன்?
கர்ணா,
அங்கு தேசத்திலே ஆட்சி புரிந்திருக்கிற பொழுது இந்த அதிபல கரணி தேடி வந்திருப்பாய். ஆனால் நான் அள்ளி அள்ளி கொடுத்திருப்பேனே சாமி. இந்த அமரகளத்திலே வந்து உயிர் போகு நான் தருவாயில் இருக்கின்ற பிணத்தை பார்த்து எனக்கு தர்மம்னு கேட்டானா எதை சாமி கொடுக்க போறேன்?
கர்ணா, எனக்கோ அந்திகாலம் ஆயிடுச்சு. அந்திகாலத்துல நீ கொடுக்கக்கூடிய தானங்களை வாங்கியா நான் பிழைக்க போறேன். எனக்கு அதெல்லாம் இல்லப்பா. அந்த காலத்துல நான் இருந்த பிறகு நான் சொர்க்க பதவி அடையணும். அப்படி நான் சொர்க்க பதவி அடைவதா இருந்தா கர்ணா, இது நாள் வரைக்கும் உன்னிடத்துல இருப்பதே ஒன்றே ஒன்றுதான். அதற்காக வேண்டிதான் நான் வந்தேன். இதோ இது நாள் வரைக்கும் நீ செய்தாயல்ல தான தர்மம், அந்த தர்மத்தை எல்லாம் அள்ளி கொடுத்தாயல்ல, அந்த தான தர்மத்தை எனக்கு நீ தாரவாத்து கொடுக்கணும்.
பாவிகளா, இந்த மண்ணுலகில் கர்ணன் ஜனனமானேன். எனக்கு ஒன்றாய் இரண்டா கரியமால் வேணி மாயன் எனக்கு கண்ணனோ ஒன்னா சற்று கன்னி பருவத்திலே என்னை இந்த என் தாயார் எனக்கு இரண்டாம் சற்று முன்னமே கவச குண்டலத்தை வாங்க இந்திரன் எனக்கு மூணாம் சற்று எனக்கு வேதத்தை ஓதி வைத்த பரசுராமர் எனக்கு நாலாம் சத்ரு. அதிபல கண்ணனுக்கு அமைந்தத காராம் பசு எனக்கு ஐந்தாம் சத்ரு. என் மனைவி பொன்னுருவி எனக்கு ஆறாம் சத்ரு. நாதனந்த நாகமோ எனக்கு ஏழாம் சத்ரு. எனக்கு ரதம் ஓட்டி வந்த சல்லியன் எனக்கு எட்டாம் சத்ரு. இத்தனை பேர் காத்திருக்க, இத்தனை பேர் காத்திருக்க கந்தனே சாமி, அடியோ நான் பூமியில வாழ்வது என சொல்லுமே. கண்ணனுக்கு ஒன்றா இரண்டா இந்த மண்ணுலகிலே எனக்கு 8 சத்துருக்கள் இருக்காங்க சாமி.
8 பேர் சத்துருக்களா?
கரியமால் மேனிமாயன் கண்ணன் தான் எனக்கு முதலாம் சத்ரு.
ஓ
கன்னி பருவத்திலே என்னை ஈன்றாளே எங்க அம்மா, பெற்ற உடனே என்னை கொன்று மடித்திருப்பாளே.
தாயார்
ஆனால் நான் அப்பவே நான் அந்திகாலம் எதிர்ப்பேன். என்னை பெத்த என் குந்தாதேவி எனக்கு இரண்டாம் சத்ரு. கவச குண்டலத்தோடு பிறந்த கர்ணனை இந்திரனுடைய சூழ்ச்சி தெரியாமல் பிராமண வேடத்திலே வந்து என் கவச குண்டலத்தை வாங்கிட்டு போனாரே, அந்த இந்திரன் எனக்கு மூணாம் சத்ரு. எனக்கு வேதத்தை ஓதி வைத்த பரசுராமர், அடே கர்ணா, பிராமண பிள்ளை என்று சத்திரியன் மீது நீ வந்து அதாவது வில்வத்தை பயின்று விட்டாய், உனக்கு மூண்ட சமரத்தை நான் கத்துக் கொடுத்த வில்வத்தை எல்லாம் காணாமல் போட்டும் சொல்லி பரசுராமர் எனக்கு சாபத்தை கொடுத்தாரே, அதனால் அவர் எனக்கு நாலாம் சத்ரு.
சத்ரு
ஏறி வந்த ரதத்திலே கன்றுகுட்டி என் தேர் சக்கரம் ஏற கன்று அம்மா என்று அலற அந்த காராம்பசு ஓடி வந்து, அடே கர்ணா, என் பிள்ளையை ரதமேறி கொண்டு விட்டாய், மூன்று சமரத்தில் அந்த ரதம் உதவாக போகட்டும் என்று சொல்லி அந்த காராம்பசு கொடுத்த சாபம் எனக்கு ஐந்தாம் சத்ரு.
கர்ணா பசுங்கன்று ஆமா
என் கட்டிய பொன்னுருவி, என் கட்டிய மனைவி, இளைகுலத்தாய் இச்சகமாகி தேரோட்டி பிள்ளை என்று என்னை இளைகுலத்தான் என்று ஏவலம் பேசிட்டு போனான். அவ எனக்கு ஆறாவது சத்ரு.
சத்ரு
ஒரே வானத்தில் தான் பாண்டவரை கொன்று மடிக்கணும்னு சொல்லி ஒரு குடம் பாலியாய் இருந்து ஓராயிரம் குடம் பால் வரை வளர்த்தேன்.
சரி
அந்த நாகம் எனக்கு ஏழாம் சத்ரு.
சத்ரு
இந்த ஓட்டி ரதம் ஓட்டி வந்த சல்லியன் என்ன பாதியில விட்டுட்டு போனானே, அவன் எட்டாம் சத்ரு.
போனான் சத்ரு
இப்படி 8 சத்துருக்கள் இந்த பூமியில இருக்க இந்த கர்ணன் என்னால் உயிர் வாழ முடியுமா சாமி?
இருக்க
சாமி, நீங்க வந்தது எனக்கு யாருன்னு தெரியும்.
ஓஹோ
என்னுடைய தர்மம் தானே உங்களுக்கு தாரை வார்த்து கொடுக்கணும்.
ஆமா
எனக்கு ஒரே ஒரு உதவி செய்ய மாட்டீர்களா?
என்ன வேண்டும்.
இறைவா, கண்ணா, கார்முகில் வண்ணா, உன்னை அறியாத உலகம் எதுவுமே இல்லை. உன்னுடைய சுய அவதாரத்தை இந்த ஆகாயத்துக்கும் பூமிக்கு நின்று உன் உருவத்தை எனக்கு காட்ட முடியுமா?
கர்ணா, கர்ணா, இதோ
உண்மையிலே நான் கொடுத்து வைத்தவன் சாமி.
உண்மைதான்,
அந்த 2 7 பதினாலு உலகத்தில் ஆகாயத்துக்கும் பூமிக்கு ஒரு அடியாய் நிற்கின்ற ஹரிராமரைக்கான உண்மையிலே இந்த மண்ணுலகில் ஜனனமாகி நான் கொடுத்து வைத்தவன் தான்.
உண்மைதான்,
இறைவா, வந்தது நீங்க பிராமணர் என்பது தெரியும். என் தர்மம் தானே உங்களுக்கு வேண்டும்.
உண்மைதான்.
நான் தர்மத்தை கொடுப்பதற்கு தன் நீர் வேணுமே சாமி. நான் எதை தாரை வார்த்து கொடுக்க?
எள்ளு, பணம், தண்ணீர் மூன்று இருந்தால்தான் தாரை வார்த்து கொடுக்க முடியும். எப்படி கொடுப்பேன் என்று கேட்கிற கர்ணா, வருகின்ற வழியிலே நான் ஒரு களத்திலே எள்ளடிச்சிருந்தாங்க, கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். என்கிட்ட பணமும் 1 ரூபாய் இருக்கு, ஆனா தண்ணீர் தான் வேண்டும். ஆனா இது நாள் வரைக்கும் தண்ணீர் வேண்டுமே, ஆனால் இந்த ரணகளத்துல எங்க போவன்னு கேட்கிற கர்ணா, உன்னுடைய உடம்பிலே ஓடக்கூடிய ரத்தம், சுருதி என்று சொல்லக்கூடிய ரத்தம், இது நாள் வரைக்கும் தான தர்மங்களை புண்ணியம் செய்தது. இந்த ரத்தத்தையே நீ தண்ணியா எடுத்துக்கோ, எனக்கு நீ தார வார்த்தை கொடு.
ஐயா, என் அங்கத்திலே பானம் பட்டு உதிரமெல்லாம் வீணாகி போய் கொண்டிருக்கு.
இது நாள் வரைக்கும்
என்னால் தொட்டு உருவ முடியல. அந்த பானத்தை நீங்க எடுத்துக்கிடுவீங்களே, ஆனால் அந்த சீர்கொண்டு உதரத்தால் உங்களை தாரை வார்த்து கொடுக்கிறேன்.
ஆகட்டும்.
ஆனா ஒரே ஒரு விஷயம் இறைவா, எப்படியோ என்னை கங்கணம் கொட்டி கொண்டாய்.
என்ன
இந்த கர்ணனை மடிக்க வேண்டி உன் ஆசை நிறைவேறி விட்டது. எனக்கு ஒரு ஆசை இருக்கு சாமி.
கர்ணா, கர்ணா,
எனக்கு எப்படியாவது நான்காம் பாதம் பெற்றுக் கொடுங்கள். அது ஒன்று போதும் சாமி.
கர்ணா, உனக்கு நான்காம் பதவி அடைய வேண்டும் அப்படின்னு நீ கேக்குற. இச்சென்மத்திலே உனக்கு நான்காம் பதவி கிடையாதப்பா,
சாமி
கிடையாது. அடுத்த ஜென்மத்திலே இதோ நீ என்ன செய்வாய்? அடுத்த ஜென்மத்திலே திருவேலாங்காட்டிலே நீ அதாவது உன் மனைவி வெங்காட்டு நங்கையாகவும் உன் மகன் சீராளனாகவும் நீ சிறுதொண்ட பத்தனாகவும் பிறந்து, அதாவது அன்ன கொடி கட்டி ஆளாச்சி மணி அடித்து 1000 பேர்த்துக்கு அன்னதானம் வழங்கணும். ஏன் எதனால காரணம்னு கேட்டா, இந்த ஜென்மத்தில எத்தனையோ தான தர்மங்களை எல்லாம் நீ வாரி வாரி கொடுத்திருக்க, இல்லை என்று வந்தவர்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்த. ஆனால் இதுவரைக்கும் நீ அன்னதானம் என்பது யாருக்குமே செய்யல. ஒரு மனிதனுக்கு முதல்ல சிறந்தது நிதானம், மறுபுறமாக போதும் என்று சொல்லக்கூடிய அன்னதானம். இந்த அன்னதானத்தை வழங்காததனால உனக்கு இப்பிறவியிலே நான்காம் பதவி கிடையாது. அடுத்த ஜென்மத்திலே உனக்கு நான்காம் பதவி கிடைக்கும். இதோ இந்த ஜென்மத்திலே இது நாள் வரைக்கும் இந்த விஷ்ணு என்ற நான்கு கரத்தோடு யாருக்குமே நான் காட்சி அளிக்கல. இந்த கர்ணனாகிய உனக்கு மட்டும் நான்கு கரத்தோடு சங்கு சக்கரத்தோடு இந்த விஷ்ணு என்ற அவதாரத்தோடு உனக்கு காட்சி அளிக்கிறேன். இது நீ கொடுத்தபடியே நீ தாரை வார்த்து கொடு.
என் உதிரமெல்லாம் பீருட்டு போகிறது. என் அங்கத்திலே இந்த ஆயுதத்தை எடுத்த உடனே என்னை இந்த உதிரைத்தான் நான் தாரை வார்த்து கொடுக்கிறேன். என் தர்மம் எல்லாம் உன்னோடு போகட்டும்.